பொலிட்டிக்கல் இது விட்டுரும். இப்போ என்ன ஆயிடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு வந்து இவரை வந்து இவர் வாரிசா உருவாக்குறாரோங்கிற ஒரு டவுட்டே வருது. இத்தனை நிறைய பேர் சொல்லுவாங்க கம்யூனிசத்துல வந்து அது மாதிரிலாம் கிடையாது, பார்ட்டி தான் டிசைட் பண்ணணும்னு. எல்லாம் கிடையாது. இப்ப இருக்கிறது ஒரே ஒரு திருவாய் மலர்ந்தார்கள். சோ இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்த்ல வந்து பெண்டை நிமித்திட்டாங்க அவங்க. சனாதன தர்மத்தை பத்தி பேச போனீங்க, யார் அவரு அருகதை கொடுத்தாங்க? சோ இது வந்து இவரு முயற்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, உதயநிதிய நீங்க ஃபேக்ட்ஸ் இல்லாம வந்து இப்போ ஏன்னா எல்லாருக்கும் மக்களுக்கு ஞாபகம் இருக்கு, 8 வருஷம் முன்னால் தான் நடந்தது அது. கேட்பாங்க, அப்ப அங்க அப்ப எவ்வளவு மழை பெஞ்சது? ஏன்னா அப்ப பாருங்க, செம்பரம்பாக்கம் ஏரியில தண்ணி வந்து ரொம்ப அதிகமா வந்து லெவல் ஏறிட்டு போறது, டேஞ்சர் லெவலுக்கு வந்துருங்கிற கட்டத்துல வந்து அவங்களே விட்டாங்க. இங்க வந்து அந்த அளவுக்கு உடல ரிலீஸ் ஆகல, கொஞ்சம் தான் ஆயிருக்கு. இங்க இப்பவும் ஆச்சு.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட யூஎஸ்ல இருந்து sree iyer அவர்கள் இணைந்திருக்கிறார். பேசுவதற்கு நிறைய இருக்கு, அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம், நன்றி, நமஸ்காரம்.
தொடர்ந்து நம்ம வந்து இந்த இந்துக்கள் பிரச்சனை, இந்து வாக்கு வங்கி, அதை பத்தி நம்ம பேசிக்கிட்டே வரோம். Eve of the election, after the gigantic victory 3 states சொல்லலாம், ரொம்ப முக்கியமான விக்டரின்னு சொல்லலாம். இப்போ வந்து ஃபோக்கஸ் Tamilnadu அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா Tamilnadu election for BJP and Annamalai, even for ADMK also. அதாவது ஏடிஎம்கேவும் வந்து புது லீடரை வச்சு, பொதுச் செயலாளர் வச்சு ஒரு எலெக்ஷன் ஃபேஸ் பண்ண போறாங்க. அண்ணாமலை வந்து ஃபேஸ் பண்ண போற ஃபர்ஸ்ட் பெரிய எலெக்ஷன் அப்படின்ற ஒரு இதுல இருக்கு. இன்னொரு புறம் வந்து தொடர்ந்து வந்து இந்துக்களுக்கு நடக்கப்படும் இழிவுகளே சொல்லலாம். இன்ஃபேக்ட் லேட்டஸ்டா வந்து சபரிமலை போயிட்டு வந்த 2 வீக்ஸா 3 வீக்ஸா போயிட்டு வரவங்க எல்லாரோட குமுறல் நம்ம கேட்கிறோம். ஒழுங்கான பஸ் வசதி கிடையாது, ஒழுங்கான பாத்ரூம் வசதி கிடையாது அப்படின்னு சொல்லி. ஆனா தேவஸ்தானம் போர்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து, இல்ல நாங்க நினைச்சதோட கூட்டம் அதிகமா வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் டிசம்பர் மாசம்ன்றது எப்பவுமே சபரிமலையில ஹை பீக் சீசன், எப்பவுமே இந்த கூட்டம் இருக்கதான் செய்யும். எல்லாரும் லீவ் போட்டு 3 நாள் 4 நாள் 5 நாள்லாம் இருக்கதான் செய்வாங்க. ஸோ அதுக்கு எப்படி அந்த கவர்மெண்ட் ப்ரிப்பேர் ஆகாம இருந்ததுன்னு தெரியல. இன்னொரு புறம் வந்து லேட்டஸ்டா வந்து ஸ்ரீரங்கத்துல வந்து கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ள பக்தரின் ரத்தம் சொட்டியது. அதுதான் உண்மை. ஒரு பக்தரோட ரத்தம் வந்து கோவில் கர்ப்பகிரகத்துக்குள்ள இருக்கு. So Hindus are taken granted அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதுல வந்து தெரியுது. இங்க இந்துக்களின் ஒற்றுமை எவ்வளவு முக்கியம் நினைக்கிறீங்க சார்?
மிகவும் மிகவும் முக்கியம். நான் வந்து கேள்விப்பட்டது வேறு விதமா இருக்கு. சபரிமலையில வந்து வழக்கமா வந்து 110,000, அதாவது 1,10,000 இந்த மாசத்துல வருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஒரு நாளா இருக்கலாம், ஒரு மாசமா, I think ஒரு மாசத்துல ஒரு நாள் அவ்வளவு பேர் தாங்குது. இந்த வருஷம் 30,000 குறைவாக 80,000 தான் வந்திருக்காங்க. இது எப்படி தெரியுமா, ஃபர்ஸ்ட் போறவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்க, இல்லப்பா போர்ட்ட பாட்டி எல்லாம் இல்ல, பாத்ரூம் எல்லாம் சரியா இல்ல, கழிவறை சரியில்லை அப்படின்னா அவங்க பாவம் நடந்து வராங்க, கல்லும் முள்ளும் கால்ல பட்டுட்டு வராங்க பாவம். அந்த இருக்கிறதுல வந்து இந்த பேசிக் கம்யூனிட்டிஸ் ப்ரொவைட் பண்ண இதெல்லாம் வேணும்னு பண்றாங்க. இது பாருங்க, நீங்க வந்து திருப்பி திருப்பி பினராயி விஜயனுடைய பிரமிப்பான வெற்றியை பத்தி எப்படி வந்ததுன்னு பார்க்கணும். நீங்க அது எப்படி வந்தது? அவர் வந்து தனக்கு ஒரு மருமகனா வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவரை எடுத்துக்கிட்டார். இவருடைய பொண்ணுக்கும் இரண்டாவது திருமணம், அவருக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் இரண்டாவது திருமணம். ஆனா இந்த மாப்பிள்ளையினுடைய முதல் திருமணம் வந்து ஒரு கான்ட்ரவர்சியல் விஷயத்துல போய் நின்று அது டைவர்ஸ் ஆச்சு. அதாவது அவர் வந்து எனிவே அது விட்டுருங்க, அது பேர. பட் இதுல என்ன பார்க்க வேண்டிய விஷயம் இருக்கு அப்படின்னா, இதுல வந்து எப்பவுமே பாருங்க ரெண்டு கூட்டணி இருக்கும் கேரளால. ஒண்ணு காங்கிரஸ் மெயினா இருக்கும், இன்னொன்னு கம்யூனிஸ்ட் மெயினா இருப்பாங்க. இந்த ரெண்டு கூட்டணிலையும் மிரர் இருக்கும். காங்கிரஸ் கேரளா காங்கிரஸ் இங்க இருந்தா அங்க கேரளா காங்கிரஸ் இன்னொருத்தன் அங்க இருப்பான். இது வந்து கிறிஸ்தவர்களால் உருவாக்கப்பட்ட காங்கிரஸ். அதே மாதிரி முஸ்லீம் லீக்ல இந்த பக்கம் ஒண்ணு இருப்பாங்க, இன்னொருத்தர் இந்த பக்கம் இருப்பாங்க. இதுல என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து மருமகனா வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு பின்னால ஒரு இது நடந்திருக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு. என்ன ஆயிருக்குன்னா, எல்லா இஸ்லாமிய மதத்தினரும் சேர்ந்து போய் இங்க ஓட்டு போட்டு, என் கணிப்புப்படி வயநாட்டுல இவர் தோக்க போறாரு ராகுல் காந்தியா. சோ நான் பொலிட்டிக்கல் இது விட்டுறோம். இப்ப என்ன ஆயிடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு வந்து இவரை வந்து இவர் வாரிசா உருவாக்குறாரோங்கிற ஒரு டவுட்டே வருது. இத்தனை நிறைய பேர் சொல்லுவாங்க கம்யூனிசத்துல வந்து அது மாதிரிலாம் கிடையாது, பார்ட்டி தான் டிசைட் பண்ணணும்னு. எல்லாம் கிடையாது. இப்ப இருக்க ஒரே ஒரு மாநிலத்தை தான் வந்து இப்ப கம்யூனிஸ்ட் இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து நல்லா தெரியும், இதை ஒத்துண்டு போனா கொஞ்சமாவது ஒரு காசு பண்ணலாம், இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. அதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த தாக்கம் மிகவும் அதிகமா இருக்கு பின்னால இருந்து. அவரது பெண் வந்து இப்போ இஸ்லாமிய மதத்துக்கு மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதெல்லாம் ஒரு கன்வீனியன்ஸ் தான், அப்படிதான் சொல்லுவேன் நானு. பட் இந்த இது வந்து பாருங்க, உங்களுக்கு எதிரொலிக்கிறது அங்க போய் அங்க தொல்லை கொடுக்கலாமே, கொஞ்சம் அப்படி இதுவா இருக்கலாமே, இதுக்கு பண்ணணும் அவ்வளோ குறைஞ்சிட்டு போட்டோமே, ஏதாவது ஒரு விதத்துலங்க. இது பாருங்க, இந்த இடத்துல வந்து இன்னொன்னு ஒரு ஏர்போர்ட் டெவலப் பண்றேன்னு ட்ரை பண்ணாங்க. அப்புறம் வந்து நிறைய ரிசார்ட்ஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. எத்தையோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சபரிமலைங்கிற இடத்தினுடைய அந்த புனிதத்தை வந்து எப்படியாவது இவங்க வந்து உடைக்கணும்னு இவங்க இது பண்றாங்க. அதனால இது வந்து ஒரு அரசியல் கலந்த ஒரு ப்ராப்ளம். அது ஒரு பக்கம் தெரிஞ்சது. மக்கள் தான் பொங்கி எழணுங்க. இதுல வந்து எப்படி வந்து எங்களுக்கு இந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு எப்படி பெண்கள் காட்டினாங்களோ, அதே போல இந்துக்கள் வந்து இந்த தடவை வந்து எப்படியாவது அது வந்து அவங்க அதிருப்தியை வந்து இப்போ வந்து இதுக்கு எழுதலாம், சென்டருக்கு எழுதலாம். அப்புறம் பினராயி விஜயனுக்கே வந்து ஒரு change.orgல பெட்டிஷன் போட்டு நீங்க இது பண்றது தப்பு அப்படிங்கறது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசா நான் கொஞ்சம் விசாரிக்கிறேன். சில பேர் இருக்காங்க பெரிய பிரமுகர்கள் போகும்போது, TR Ramesh for example அவர் போறாரு, SV Badri போறாரு, எனக்கு தெரிஞ்சவர்களும் இன்னும் நிறைய பேர் இருக்கலாம், MRV கூட போகலாம், எனக்கு தெரியாது. நான் வந்து அந்த அளவுக்கு நான் வந்து உன்னிப்பா கவனிச்சது இல்லை. பட் நிறைய பேர் இருக்காங்க who can, அவங்களால வந்து ஒரு இன்ஃபுளுசர் மாதிரின்னு வச்சுக்கோமே, அவங்க சொன்னா அதாவது நடக்கிறதுக்கு விஷயம் இருக்கு. மேலும் இப்போ அடுத்தபடியா நீங்க சொல்லியிருந்தீங்க ஸ்ரீரங்கத்துல நடந்து வந்து ஒரு எப்பவுமே நடக்கிற ஒரு மரபு வந்து அவங்க கடைபிடித்தாங்க. இதுல அகஸ்மாத்தா ஒருத்தரை வந்து தவறி கீழே வந்து ரத்த காயம் பட்டிருக்கு. இதை வந்து ஒரு பொலிட்டிசைஸ் ஆக்கி அதை வந்து இவர் பண்ணாரு அது பண்ணாரு, இதெல்லாம் வழக்கமான விஷயம். இவங்களுக்கு வந்து பாருங்க, எங்க போனாலும் ஊழல்ல மாட்டிக்கிட்டுங்க. இப்போதெல்லாம் நான் கேட்டது என்னன்னா 9 DMK மினிஸ்டர்ஸும் 12 எம்பிஸும் மாட்டிக்க போறாங்க அப்படின்னு. மாட்டின்னு இருக்கிறது செந்தில் பாலாஜி, அப்புறம் பொன்னையன் மாட்டிக்கிட்டு இருக்காரு, இதோ இதோன்னு சொல்றது துரையரசன், நாலாவது ஏவா வேலு மாட்டிக்கிறதுக்கு இருக்காரு. அது மாதிரி அடுத்தது இவர் அந்த பெண் பெயரோட ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் என்ன சார்? பெண் பெயரோட இருக்கும், பேர் முதல் பேர் பெண்ணா இருக்கும், பெண் பெயரா இருக்கும், அனிதா ராதா அவரு.
அனிதா ராதாகிருஷ்ணன்.
அப்புறம் அடுத்தபடியா கடைசியா சாண்ட் இதுல மாட்ட போறது துரைமுருகன். சோ இதெல்லாம் இந்த பக்கம் எம்பிஸ்ல ஜெகத் ரட்சகன் ஏற்கனவே மாட்டிருக்காரு, இன்னும் 11 பேர் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். இதெல்லாம் வந்து சாண்ட் மாஃபியா கொஞ்சம் சீரியஸான மேட்டர். ஏன்னா இதுல என்னன்னா கவர்மெண்டே பணம் அடிச்சிருக்கு. நம்ம போயிட்டோம், நம்ம கொஞ்சம் மாறி வந்துட்டேன்னு சொல்றேன்னா, but I come back to கோவில் விஷயம். இதுல என்ன கவர்மெண்டே வந்து தானே காசு அடிச்சுட்டு ஜிஎஸ்டி கட்டாம விட்டுருக்கு சென்டருக்கு. இது வந்து இந்த காரணத்தை காட்டி கவர்மெண்டே டிஸ்மிஸ் பண்ணலாம். ஏன்னா ஜிஎஸ்டியில ஊழல் நடந்தாலும் அமலாக்கத்துறைக்கு அதுல வந்து பவர்ஸ் இருக்கு அதை ஹேண்டில் பண்றது. அதனால இது வந்து தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களா, பண்ணிடலாம் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, இவங்க இந்த சனாதன தர்மம் ஒழிக்கணும், டெங்கி மாதிரி அது மாதிரி இது மாதிரின்னு வாய் குழந்தபடி உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு. அதே அப்படியே தூம் தூம்னு கொஞ்சம் ஏ ராஜா வேற கொஞ்சம் ஊதி ஊதி பெருசா ஆக்கினாரு. இது மட்டும் போராது அப்படின்னு மல்லிகார்ஜுன் கர்கேவும் அவருடைய பிள்ளை பிரியாங்க் கர்கேவும் வளர்னாங்க. திருவாய் மலர்ந்தார்கள், நல்லாவே சொல்லுவோம் எதுக்கு திருவாய் மலர்ந்தார்கள். சோ இதனால என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்த்ல வந்து பெண்டை நிறுத்திட்டாங்க அவங்க. சனாதன தர்மத்தை பத்தி பேச போனீங்க, யார் அவரு அருகதை கொடுத்தாங்க? சோ இது வந்து இவரு முயற்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, உதயநிதியை நேஷனல் ஸ்டேஜுக்கு எடுத்துட்டோம் அப்படிங்கிற முயற்சி வந்து பிள்ளையார் பிடிக்க, அதுக்கப்புறம் நீங்க டாட் டாட் டாட். சோ இதுதான் ஆயிருக்கு. நேஷனல் லெவல்ல DMK க்கு பிரச்சனை. அது மட்டும் இல்ல, அதிமுக பாங்க கரெக்டா முன்னாலே வெளியில வந்துட்டாங்க பாஜக கிட்ட இருந்து. இப்போ அதிமுகவும் காங்கிரசும் இணைவதற்கு அறிகுறிகள் இருக்கின்றன. அப்படி போன பட்சத்துல திமுகவுக்கு என்னதான் இவங்க வந்து நாங்க தான் எல்லாம்னு சொல்லி நினைச்சிட்டு திரிஞ்சுட்டு இருந்தாலும் இவங்களுக்கு அந்த கீ பார்ட்னர்ஸ் 3 பேர் தேவை. சிபிஎம், சிபிஐ, காங்கிரஸ். இவங்களோட சேர்த்துதான் ஒரு மாதிரி அங்க போட்டு இங்க போட்டு ஆட்டுல தூக்கி மாட்டுல போட்டு ஏதோ ஒரு கதை பண்ணி இவங்க வந்து ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. நான் நினைக்கிறேன் திமுக நல்லாவே அடிபடும்னு நினைக்கிறேன் நான். 2024ல ஏதாவது இது கைமேல் பலன் வரும். ஆனா இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்றும் இருக்கு. அண்ணாமலை அவர்கள் நிறைய வேலை பண்றார். உதாரணத்துக்கு இந்த வெள்ள நிவாரணத்துக்கு நிறைய பண்ணாரு, ஓடி ஓடி உழைச்சார். அவங்களாம் ஏந்துக்கிறதுக்கு முன்னாலே இவர் வந்து நிறைய இடத்துல போய் ஹெல்ப் பண்ணி சொந்தமா அவரே கையில இது பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். நீங்க அன்னதானத்துக்கு வந்து 20,000 ரூபாய் கொடுத்துட்டு சும்மா வீட்டுல உட்காரக்கூடாது. அந்த எந்த கோயிலுக்கு கொடுத்தீங்களோ, எந்த இடத்துல நீங்க அதை கொடுத்தீங்களோ, அவங்க என்னைக்கு அன்னதானம் பண்றாங்களோ அன்னைக்கு நீங்களும் போய், நீங்க உங்களுடைய குடும்பத்தினர் எல்லாரும் போய் அங்க அவங்களோட அதாவது பேசிண்டு அவங்களோட அப்புறம் அவங்களுக்கு பரிமாற்றம் பண்ணீங்கன்னா தான் அப்பதான் உங்களுக்கு அதுக்கு புண்ணியம் உண்டு. ஏன்னா அது முன்னால எப்படி இருந்ததுன்னா, நீங்க வீட்டுல சமைப்பீங்க, வீட்டுக்கு வந்து எல்லாரும் வந்து அதிதிகள் வந்து சாப்பிடுவாங்க. இப்போ வந்து அது கொஞ்சம் அவுட் சோர்ஸ் பண்றோம் சரியா, சமையல் பாடத்தை வந்து அவுட் சோர்ஸ் பண்றோம். பட் மத்தபடி வந்து இதெல்லாம் பண்ணணும், அப்பதான் வந்து அதனுடைய முழு பலன் உங்களுக்கு கிட்டும். எனிவே, இது நான் இது இதே சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து இவங்க பாத்துக்கிறது கிடையாது. அப்புறம் எங்கெல்லாம் கோவில்ல எங்க அடிக்கலாம் அப்படின்னு தான் இன்னமும் பாத்துட்டு இருக்காங்க. சோ இந்த கோவில பத்தி சுத்தி வர இது சனாதன தர்மத்தை ஒழிப்போம். சனாதன தர்மத்துல வந்து இந்து மதம் மட்டும் இல்ல, பௌத்த மதமும் சேர்றது. இப்ப இன்னொரு விஷயம் பாருங்க, இப்ப ராம் மந்திருக்கு வந்து எல்லாருக்கும் அழைப்பு விடுறாங்க, முக்கிய மக்கள் எல்லாருக்கும் பெருமை. ஒருவேளை ஸ்டாலின் வந்து ஒரு முதல் மந்திரிங்கிறதுனால அவருக்கும் வரலாம். இப்ப அவர் போவாரா போக மாட்டாரா? போனாருன்னா அங்க சந்தனம் குங்குமம் எல்லாம் இட்டுப்பாரா இட்டுக்க மாட்டாரா? போகாம இருந்தானா மக்கள் பாரு இவன் தான் வந்து சனாதன தர்மத்துக்கு எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏன்னா பாஜக இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை நிச்சயமா போவாரு, அது தெரியும். சோ அது மாதிரி இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் இவங்களே சொந்தமா செல்ஃப் கோலும் போட்டுட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்துல போய் சனாதன தர்மத்தை எதிர்ச்சா வந்து இதுக்கு வந்து நமக்கு நம்மளுடைய முஸ்லீம் ஓட் பேங்க் அப்படியே நம்மோட இருக்கும், கிறிஸ்டியன் ஓட் பேங்க் அப்படியே நம்மோட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுல நான் என்னமோ எனக்கு கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா இளைய சமுதாயம் வந்து அது மாதிரி பார்த்து ஓட்டு போடுறதா தெரியல எனக்கு நாகராஜ்.
ஓகே ஓகே சார், நம்ம அப்படி சொல்லிருக்கோம், இளைய சமுதாயம் பார்த்து ஓட்டு போடல, இந்த ஓட்டுக்கே கன்சல்டேட் பண்றோம், கன்சல்ட் பண்ற கஷ்டப்படுறோம் அப்படின்னு இருக்கோம். நேற்று வந்து சேகர் பாபு அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். ஏரி காத்த ராமன் என வரலாற்றில் சொல்வார்கள், இன்றைக்கு சென்னையை காத்த ராமராக யார் என்று கேட்டால் அது எங்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி சேகர் பாபு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
பாருங்க, காயம் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னால ஒரு இரு வார்த்தைகளை ஜோடித்துக் கொள்ளலாம். இவங்க பாக்குற ஒரு பெரும் தலைவர் இவர், அப்படியே இவங்களுக்கு மார்கதர்சியா இருந்தவர் வந்து வார்த்தைக்கு வார்த்தை அதை சொல்லுவாரு, அதைத்தான் சொல்லணும்னு மனசுல இருந்து வருது. சோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு புழு அடிச்சு விடுறாரு, அவர் வார்த்தையிலேயே சொல்லுவோம், சேகர் பாபு அடிச்சு விடுறாரு, இது பார்க்கலாம் இது என்ன நடக்க போறது அப்படின்னு. சேகர் பாபுக்கே வந்து பிரச்சனை வரப்போறது என்னுடைய கணிப்புப்படி. இந்த 9 மினிஸ்டர்ல
சார் நீங்க சொல்றத பார்த்தா கட்சியே இருக்காது போல சார். எல்லாரும் இவருக்கு பிரச்சனை, அவருக்கு பிரச்சனை, அவருக்கு பிரச்சனை, இவருக்கு பிரச்சனை, உதயநிதிக்கு பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கே.
ஆமாங்க. உங்களுக்கு பாருங்க, MK ஸ்டாலினுக்கு பிரச்சனை வந்து அந்த இதுல மெட்ரோ இன்ஜின் விஷயம் 200 கோடி. உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து அந்த கம்பெனி, அந்த பேர் மறந்து போச்சு எனக்கு, கம்பெனி பேரு, அது வந்து ஒண்ணுமே இல்லாத திடீர்னு 5 வருஷத்துல வந்து 2000 3000 டேர்ன் ஓவர் பண்ணிருக்கு. அது எப்படி வந்தது காசுன்னு தெரியல. சோ இது எல்லாருக்குமே வரப்போறதுங்க. இது வந்து இப்போ மோடி என்ன பண்றாரு அப்படின்னா, அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் இந்த சைனீஸ் டார்ச்சர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சொட்டு தலையில வந்து ஜில்லுன்னு விழும் தண்ணி, அந்த குளிரெல்லாம் அப்படியே உடம்பெல்லாம் ஆகி ஆடி அதெல்லாம் அசைஞ்சதுக்கு அப்புறம் நின்னதுக்கு அப்புறம் அடுத்த சொட்டு வரும். அதனால வந்து உங்களுக்கு உடம்புக்கு வந்து உங்களுக்கு பதனமே படாது. அதாவது எப்ப பார்த்தாலும் வந்து நம்ம திருப்பி வாமாயிடும், திருப்பி சில்லுன்னு ஒரு தண்ணி விழும். அது மாதிரிதான் இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பண்றாங்க. அதனால இது மொத்தத்துல பாருங்க, இப்போ மக்களுக்கு வந்து இந்த ரீஜனல் பார்ட்டிஸ்ல எஸ்பெஷலி இந்த ஃபேமிலி டைனாஸ்டி பாலிடிக்ஸ வந்து மிகவும் வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள். மேலும் இவங்க எல்லாம் பாருங்க, ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு போறாங்க. தங்களுடைய ஓட்டு வங்கியை தக்கிக்கொள்ள, இது நம்மோடு இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்களா இல்லையா தெரியல, இவங்க சொல்லிடுறாங்க, பாரு அன்னைக்கு அந்த மாதிரி சொல்லிட்டேன் பாரு. இப்ப பாருங்க, இவர் வந்து கண்ட்ரிலே பெஸ்ட் சீஃப் மினிஸ்டர் இவர் வந்து இவரா தண்டரா போட்டு பண்ணிக்கிறார். அப்போ ஒரு சின்ன வெள்ளம், இந்த வெள்ளத்தை வந்து இவரால சமாளிக்க முடியலங்கிறச்ச எப்படி அவர் சொல்ல முடியும் இவர் பெஸ்ட் சீஃப் மினிஸ்டர்னு? அவருடைய ரெக்கார்ட் சொல்லணும் அதை.
இல்லை சார், அவர் வந்து தொடர்ந்து சொல்றாரு 48 வருஷத்துல இல்லாத மழை பெஞ்சிருக்கு, இது நீங்க சின்ன மழைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு தானே சார் சொல்லிட்டு இருக்கு, இது பெரிய மழை. அதாவது இன்ஃபேக்ட் முந்தா நேற்று வந்து ஒரு கல்யாணத்துல போயிட்டு அவர் சொன்ன ஒரு விஷயம், கல்யாணத்துக்கு போறது கல்யாண மணமக்களை வாழ்த்தணும், பட் இவர் ஆஸ் யூஷுவல் அரசியல் பேசுறாரு, அரசியல் பேசுறது கூட பரவாயில்ல, பட் அதுல இடத்துல சொல்றாரு எப்படின்னா வந்து இத்தகைய மழையை தமிழக வரலாற்றில் பார்த்ததே கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அதோட வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எங்களுக்கு வந்து கனமழை பெய்யும்னு சொன்னாங்க, ஆனா அதி கனமழை பெய்யும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து வானிலை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து சொல்லல, சென்ட்ரல் மெட்ராலஜில இருந்து சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இதெல்லாம் வந்து யாராலுமே மெட்ராலஜியை வந்து மீட்டியராலஜியை வந்து ஃபோர்காஸ்ட்லாம் ஆக்யூரேட்டா பண்ண முடியாது, சரியா? ஒண்ணு. ரெண்டாவது வந்து இது வந்து 2015 விட அதிகமான மோசமான புயல் இல்ல. அதுக்கு நீங்க வந்து இது கொடுக்கணும், ஃபேக்ட்ஸ் கொடுக்கணும். நீங்க ஃபேக்ட்ஸ் இல்லாம வந்து இப்ப ஏன்னா எல்லாருக்கும் மக்களுக்கு ஞாபகம் இருக்கு, 8 வருஷம் முன்னால் தான் நடந்தது அது. கேட்பாங்க அப்ப அங்க அப்ப எவ்வளவு மழை பெஞ்சது? ஏன்னா அப்ப பாருங்க, செம்பரம்பாக்கம் ஏரியில தண்ணி வந்து ரொம்ப அதிகமா வந்து லெவல் ஏறிட்டு போறது, டேஞ்சர் லெவலுக்கு வந்துருங்கிற கட்டத்துல வந்து அவங்களே விட்டாங்க. இங்க வந்து அந்த அளவுக்கு உடல ரிலீஸ் ஆகல, கொஞ்சம் தான் ஆயிருக்கு. இங்க இப்பவும் ஆச்சு, not on the same level as that time. உங்க வீடு எப்படி இருந்தது? நீங்க தான் வேல்ஸ்ல இருக்கீங்களே.
இல்ல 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 சார், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இந்த சைட் ஆஃப் ரோடு எதுவும் பிரச்சனை இல்லை, ரோடுக்கு அந்த சைடு தான் ப்ராப்ளம் ஆச்சு. That is ஆஃப்டர் மடிப்பாக்கம் அந்த சைடு தான் ப்ராப்ளம் ஆச்சு, அந்த ரோடு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓஹோ, ஆமா ஆமா ஆமா. சோ இது பாருங்க, இவங்க எல்லாம் சும்மா வாயால சொல்லி நிறைய ட்ரை பண்ணி பாக்குறாங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் என்னுடைய பி குருஸ் குரோஸ் நான் பாக்குறேன்ல, எல்லாரும் பாக்குறாங்க, எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் பாக்குறாங்க பி குருஸ்ல. நாங்க வந்து யாரையும் வந்து குறை சொல்றதுக்காக பண்றது இல்லை, இதுதான் உண்மை. உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா விஷயம் எங்க கிட்ட இருக்கு. அப்படிதான் நாங்க வந்து அணுகுமுறை, எங்களுடைய அணுகுமுறை. நான் லோக்கல் பாலிடிக்ஸ் அவ்வளவா பண்றது, சுத்தி இருக்கிற விஷயம் என்ன நடக்கிறது, நாட்டை சுத்தி என்ன நடக்கிறது, வெளிநாட்டுல என்ன நடக்கிறது, இதெல்லாம் தான் நாங்க கொண்டு வரோம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சிறு வயது மக்கள் நிறைய பேர் வந்து பாக்குறாங்க. ஓரளவுக்கு யோசிக்கணும். யாருமே வந்து ஒருத்தர் வார்த்தையை அப்படியே பிரம்ம வாக்கா எடுத்துக்க கூடாது, வேத வாக்கா எடுத்து இன்னொருத்தர் வேற மாதிரி சொல்றாங்கன்னா எதுல இது ரெண்டுத்துக்கும் உண்மை நடுவுல இருக்கும், இல்ல ஒரு பக்கம் இருக்கும். அதனுடைய புலன் சக்தி, அதாவது அது எப்படி அதை கண்டுபிடிக்கிறது, உங்களால வந்து யார் பொய் சொல்றாங்க யார் உண்மை சொல்றாங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கும் ஒரு ஆயுதத்தை நாங்க பி குரு சில சமயம் ரெண்டு பக்கமும் நாங்க கொண்டுருவோம். இந்த பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் ஆப்போசிட் வியூ எடுத்துக்கிறவரும் இருப்பாரு. ஸோ அது மாதிரி என்ன ஐடியா அப்படின்னா, உங்களுடைய சிந்தனா சக்தியை வளர்ப்பது எப்படி, உங்களுக்குள்ளேயே இருக்கும். அது இப்படி சொல்றாரு அப்படி சொல்றாரு, ஏன்னா அது வந்து மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும், ரெண்டு ட்ரெயினும் ஓடிட்டு இருக்கும், இதுவா அதுவா இதுவா அதுவா அப்படின்னு. ஆனா உங்களுக்கு கண் எதிர நடக்கிற நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாதையை அமைத்து கொடுக்குதுதான் கரெக்ட் அப்படின்னு. இந்த சக்தி வந்துட்டு வச்சுக்கோங்களேன், நாடு வந்து ரொம்ப பலமாயிடும். அப்புறம்
சார், நாடு பலமாகும்னு சொல்றீங்க. நாடு பலமானதுக்கு வளமான அரசாங்கம் தேவை. 2024 தேர்தல் வந்து ரொம்ப கிட்ட நெருங்கிட்டோம் நம்ம. மேக்சிமம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏப்ரல் செகண்ட் வீக்கே தமிழகத்தை பொறுத்தவரையும் வாக்கு செலுத்துற நாளா இருக்கும், ஓட்டிங் டேவா இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா ரொம்ப ஏர்லியா இருக்கும் Tamilnadu ல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் இது பண்ணும்போது ஹிந்து ஓட் கன்சாலிடேஷன் இந்த முறை தமிழகத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம்
மிகவும் முக்கியம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப பாருங்க, இது மும்முனை தாக்குதல தான் போக போறோம். காங்கிரஸ் இந்த பக்கம் இருந்தாலும் சரி அந்த பக்கம் இருந்தாலும் சரி மும்முனை தாக்குதல தான் போக போறோம். நான் வந்து இப்ப இந்த இருக்கிற இப்ப வந்திருக்கிற ஒரு வெற்றியை பார்த்தால் நான் என்ன நினைக்கிறேன்னா, அண்ணாமலை 39 தொகுதிகள் +1 பாண்டிச்சேரி எல்லா இடத்துலையும் தனித்தே பாஜக போட்டியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
சார்? நீங்க சொல்றதை பார்த்தா பாமக அவங்களாம் கூட சேர்த்துக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்களா சார்?
எப்பவுமே அவங்க பாமக வந்து பாருங்க, எப்ப வந்து யார் பக்கம் சேர்ந்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்ப அவங்களுக்கு வந்து ஆப்ஷன், முன்னால வந்து என்டிஏல இருந்தாங்க, அதிமுக இருந்தது. இப்ப அதிமுக தனியா போயிட்டாங்க. இப்ப அவங்க அதிமுக பக்கம் சாய்வாங்களா? ஏற்கனவே அதிமுக பாஜகவோட இருந்தப்பவே பாமக வந்து DMK பக்கம் சாயலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுவும் அவங்க கூட இப்ப புதுசா ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொல்லிருக்காங்க போல இருக்கே, 12.5% என்னமோ திமுகவும் தரேன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இதெல்லாம் வந்து கடை தேங்காய் வழிப்பிள்ளையா இருக்கா உடைக்கிற கதைங்க. இதெல்லாம் பொய்யான ஒரு வாக்குறுதி, நடைபெ இது பண்ண முடியாது, அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அதனால சொல்லி வச்சா வாக்கு பதிவாகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி கதையத்தான் வந்து அங்க இதுல உத்தரப்பிரதேசம் இதை விட பெரிய மாநிலம், இதை விட அதிகமான சீட்ஸ், 2 மடங்கு பெரிய இன் டேர்ம்ஸ் ஆஃப் சீட்ஸ் சொல்றேன் நானு. அவங்க வந்து இதேதான் யாதவ குலத்தினர் எல்லாம் எங்களோடு சமாஜ்வாதி பார்ட்டி வந்து கொக்கரை சுத்திட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இஸ்லாமிய மதத்தின் எல்லோரும் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவார்கள் சமாஜ்வாதி பார்ட்டி சொல்லி. ஆனா பாருங்க, 2014 லோக்சபா சொல்றேன், மாநில இது லோக்சபா 73 சீட்டு வாங்கிட்டு பாஜக. அப்போ வந்து மும்முனை தாக்கு, பிஎஸ்பி தனியா, பகுஜன் சமாஜ் பார்ட்டி தனி, சமாஜ்வாதி பார்ட்டி தனி, அப்புறம் பாஜக, இது மாதிரி மும்முனை தாக்கு. அவங்க என்ன சொன்னாங்க, மும்முனை தாக்கத்தினால தானே இவங்களுக்கு இவ்வளவு சீட்டு வருது, நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துக்குவோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கூட்டணியா இருந்து 2019 போட்டி போட்டாங்க. அப்ப என்ன ஆச்சுன்னா BJP க்கு கொஞ்சம் குறைஞ்சது, 61 62க்கும் வந்தது. பட் இதுல என்ன ஆயிடுச்சுன்னா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் மக்கள் வந்து பாஜக பக்கம் தான் போடுறாங்க.
இங்க ஒண்ணும் நடக்காது.
அதுவும் முக்கியமா யாதவ குலத்தினர் வந்து சமாஜ்வாதி பார்ட்டிக்கு போடுவதை விட பாஜகவுக்கு போடவங்க நிறைய பேர் ஆயிடுச்சு. இந்த விஷயம் வந்து 2022 ஸ்டேட் அசம்பிளி போல்ஸ் ருஜுவாச்சு. அங்கதான் வந்து ரொம்ப ட்ரை பண்ணாங்க சமாஜ்வாதி பார்ட்டி. அதுல வந்து பிஎஸ்பி வந்து அவ்வளவா வந்து பெரிய பிளேயர்னு சொல்ல முடியாது. ட்ரை பண்ணியும் கூட மிஞ்சி மிஞ்சி ஒரு 30 சீட்டோ என்னமோ குறைஞ்சது பாஜகவுக்கு, அவ்வளவுதான். பட் அதுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா யாதவ குலத்தினர் நிறைய பேர் வந்து பாஜக ஓட்டு போட்டாங்க. இப்போ வந்து மக்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து புரிதல் ஆயிடுச்சு. அதாவது என்ன அப்படின்னா, இப்ப பாருங்க, உங்களுக்கு கேஸ் தீர்ந்து போச்சுங்க, சிலிண்டரு மிஸ்ட் கால் போட்டா போறோம், வீட்டுக்கு வந்துடுறது. சிலிண்டர் அரை மணி நேரத்தை கொண்டு வந்துடுறோம். நீங்க வெயிட்ல இருக்கணும், அவ்வளவுதான். அவன் வந்து கொண்டு வா, நீங்க பிளாங்க் சிலிண்டர் கொடுத்தீங்க, அதை கொடுத்து முடிச்சுட்டு ஆயிடுச்சு வேலை. இந்த அளவுக்கு சிம்பிளா வந்து உங்களால வேற எதையும் பண்ண முடியாது. அதே மாதிரி நீங்க வந்து சீனியர் சிட்டிசனா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிலிண்டருக்கு இவ்வளோன்னு தள்ளுபடி, அதுவும் வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பதிவாயிடும். சோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆகுது. இதுல வந்து லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் ஒண்ணும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி நடக்கிறச்ச மக்களுக்கு வந்து சரி இது நல்லா தானே போறது, இவங்க பண்ற ஆட்சி நல்லா இருக்கு. இப்ப இன்னொன்னு உதாரணம் சொல்றேன், நீங்க பேங்க்குக்கு போய் பாருங்க, இப்போ அதிகமா கூட்டம் இருக்கிறது இல்ல, ரைட்?
எஸ்,
ஏன்? Because எல்லாரும் ஆன்லைன்லயே பண்ணிக்கிறாங்க நிறைய விஷயம், அப்படியே தானா ஆயிடுறது, ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்சுடுறது. சோ அது மாதிரி இது மாதிரி நிறைய வந்து முன்னேற்றங்கள் இருக்கு. அதனால மக்களுக்கு வந்து ரோட்ல போய் தொங்க வேண்டியதில்லை, வெயில்ல போய் நடக்க வேண்டியது. ஏன்னா ஒரு பேங்க்குக்கு போனீங்கன்னா ஒரு மணி நேரம் கண்டிப்பா ஆகும், போக வர அங்க வெயிட் பண்ணி வேலை முடிச்சுட்டு வரதுக்கு. இந்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு மெகா சீரியல் பார்க்கலாமே, சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன். பட் அது மாதிரி சோ இது எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு. இது வந்து எல்லாரும் யோசிச்சு பார்ப்பாங்க, இந்த ஆட்சியில இது மாதிரிலாம் இருந்திருக்கு, முன் ஆட்சியில இது மாதிரி இருந்தது இல்லையே அப்படின்னு. மேலும் வந்து ஜனத்தொகை கூடிக்கிட்டே இருக்கு. இது மேன்மேலும் இது மாதிரி சில வசதிகள் வந்து செய்தே ஆக வேண்டும். அப்பதான் வந்து அந்த அதிகமான ஒரு மக்கள் தொகைக்கு வந்து உங்களால இதே மாதிரி லெவலை வந்து மெயின்டைன் பண்ணும். சோ அதனால மக்கள் இதுதான் விரும்புவாங்க. நான் நினைக்கிறேன் வந்து மோடிக்கு வந்து இருக்கிற ஒரு 2019ல இவங்க வந்து ரொம்ப பொய் பிரச்சாரம் செய்து ஜெயிச்சாங்க திமுக. அது என்ன சொல்றது, அது அங்கதான் எனக்கு வந்து இபிஎஸ் வந்து அந்த அளவுக்கு அவரால் வந்து இது பண்ண முடியல, நிக்க முடியல. நான் அப்ப அதுக்குள்ள போயிட்டாங்க இல்லையா, இவங்க தவறிட்டாங்க இல்லையா, ஜெயலலிதா தவறிட்டாங்க அதுக்கு முன்னாடியே இல்லையா, 2019 இல்ல இல்லையா?
ஆமா, ஜெயலலிதா இல்ல, இபிஎஸ் இது பண்ணாங்க.
ஆமா. அதனால இவங்களால வந்து ஒரு அது போயிட்டு இருக்குங்க, கீழே போயிட்டு இருக்குங்க அதிமுக. அதிமுகனுடைய வாக்காளர்கள்லாம் வந்து பாஜக பக்கம் வருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இது வந்து ஒரு இதுல ஆகாது, ஒரு அவங்க கிட்ட இருக்கிற பணபலன் என்ன பணபலம் எல்லாம் பார்த்து ஓரளவுக்கு நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா, இந்த கொங்கு மண்டலத்துல வந்து ரெண்டு சாமிகள் இருக்காங்க, வேலுமணி வேலுமணி தங்கமணி, தங்கமணி ரங்கமணி வா வா, அந்த மாதிரிதான் இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்பவுமே பாஜக பக்கம் தான் போகணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் தான் அவங்க இவங்களுக்கு பண மூட்டை. இவங்க வந்து இது ஒர்க் அவுட் ஆகாது. இப்ப வேலுமணி வந்து ரொம்ப ஒரு நல்ல உற்சாகம் டிரைவ் கொண்ட ஒரு மனுஷன். அவர் வந்து நல்ல மினிஸ்டரா இருந்தார். அவர் வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்தா இன்னும் கூட நல்லா இருந்திருக்கலாம். எனிவே அது வந்து சசிகலா அப்ப வந்து நமக்கு நம்ம நில்லுன்னா நிப்பாங்க, உட்காருனா உட்காருவாங்கிற மாதிரி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து வச்சாங்க. அதுலயே தப்பா போச்சு. ஓபிஎஸ் வந்து ஜெயலலிதா நின்னுனா நின்னாரு, உட்காருனா உட்கார்ந்தாரு. அதே இபிஎஸ் கால்குலேஷன் தப்பா போயிடுச்சு. அது மாதிரி இது இவர் கொடுத்துருக்கணும். பட் எனிவே அது ஆகல. But whatever it is, நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டு பேரும் வந்து பாஜக பக்கம் கட்சி மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது மாதிரி ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அது இது ரேங்க் அண்ட் ஃபைல் வந்து படுத்துருவாங்க. கோயம்புத்தூர்ல, அப்புறம் ஈரோடுல, திருப்பூர்ல, இந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு சரிவு இருக்கும். சேலம் பக்கத்துல தான் இவர் இருக்காரு. எடப்பாடி கிராமம் வந்து சேலம் பக்கத்துல இருக்கு.
எஸ்
ஸோ அதனால அந்த பக்கம் ஒரு வேளை இருக்கலாம், அந்த ரெண்டு ஒரு இரு மாநிலங்களுக்கு பிஎஸ்கே இதுவா இருக்கலாம். பட் இது இவங்க தான் வந்து மெயின் மணிகள் தான், மணி தான், மணி மேட்டர்ஸ்ல மணி தான் பிரதானம். இது ஆறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்படி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட அதிமுக ஆட்டம். ஆனா அவங்களும் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம். எல்லாருக்குமே என்ன நப்பாசை அப்படின்னா, இந்த கூட்டணி வந்து ஆட்சி அமைத்தா நமக்கு ஒரு மந்திரி பதவி கிடைக்கும், சென்டர்ல ஒரு அமைச்சர் ஆகலாம் அப்படின்னு. இந்த கூட்டணி போற மாதிரி தெரியலையே. நீங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு அறிகுறி தெரியுதா? ஆஹா இவங்க வந்து காங்கிரஸ் வந்து இந்த மாநிலத்தை இவ்வளவு நல்லா பண்றாங்க வேலை அப்படின்னு ஒண்ணுமே இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா கர்நாடகாவே உடம்பு போல் இருக்கு.
சார், காங்கிரஸ்ல ரெண்டு தாட்ஸ் இருக்கு சார். காங்கிரஸ்ல ரெண்டு தாட்ஸ். ஏன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லா நான் டிபேட்ஸ்ல இருந்ததுனால ஆஃப்டர் டிபேட்ஸ் பேசும்போது எல்லாரும் சொல்றது, ஒண்ணு தனியா நிக்கணும், ரெண்டு திராவிட கட்சிகள் இல்லாம தனியா நிக்கணும், இல்லையா DMK கொடுக்கறத வாங்கிட்டு நிக்கணும். நம்ம ஏடிஎம்கே பக்கம் போறது வந்து நமக்கு இது இல்ல. Plus is not trustable partner அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து மக்களிடையே, அரசியல் கட்சியிடையே ஒரு பெரிய ஒரு இது இருக்கு சார். அவர் ட்ரஸ்டவே பண்ண முடியாது அவரை.
யார் இபிஎஸ்ஆ? இபிஎஸ்ஆ?
எஸ், இபிஎஸ் ட்ரஸ்டே பண்ண முடியாதுன்னு ஒரு இது பேச்சு இருக்கு.
எனக்கு என்ன சொல்றது நான் தெரியல. பட் சி, ரெண்டு பார்ட்டியுமே வந்து அஸ்தம நேரம் இப்போ ரெண்டு பார்ட்டிக்குமே.
நீங்க சொல்றதை பாத்தீங்கன்னா வந்து பாஜக பக்கம் தங்கமணியும் வேலுமணியும் வரப்போறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ஆர் போஸ்ட் எலெக்ஷன் நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க. சோ ஒரு ஹோலிஸ்டிக் வியூவா பாத்தீங்கன்னா தமிழக பாஜக பொறுத்தவரை தனியா நிக்கிறது ஒரு மிக அவசியமான விஷயமா இருக்கு. இந்து வாக்கு வங்கி மக்கள் சைட்ல இதுவா இருக்கு. பிளஸ் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் பார்த்ததுனாலும் வந்து திமுக காங்கிரஸ் உடையிற மாதிரி எதுவும் தெரியல, அந்த அலையன்ஸ் எதுவும் உடையிற மாதிரி தெரியல. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங் எலெக்ஷன் ஹெட் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாமா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது தாக்கும் தூரமா இருக்கும் போட்டி இங்க இவரா அவரா அப்படிங்கிற மாதிரி. பட் இப்ப பாஜகவுக்கு வந்து இதுதான் அவங்களுக்கு வந்து 5 சீட்டு வந்தா போறோங்க, அதுக்கு மேலாம் வந்து பெருசாலாம் வந்து கஷ்டப்பட வேண்டிய அந்த 5 சீட்டு வந்து நிச்சயம்னு நான் நினைக்கிறேன். டீப் சவுத்ல 2 எல்லாருமே வந்து ஓரளவுக்கு இங்க வந்து நின்னாங்கன்னா இவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு அதை வந்து முழு மூச்சா முழு மனதோடு ஒர்க் பண்ணிட்டோம். பட் அதை மட்டும் இல்லாம முழு ஸ்டேட்டையும் வந்து ட்ரை பண்ணட்டும். சொல்ல முடியாது உங்களுக்கு வந்து மும்முனை தாக்குதல்ல you are always in the game. இன்னைக்கு நேத்திக்கு வந்து டைம்ஸ் போல் நினைக்கிறேன் 14% வந்து பாஜகவுக்கும் 20% காங்கிரஸுக்கும் ஓட்டு கொடுக்குறாங்க.
எஸ்.
காங்கிரஸ் 20% நம்புற மாதிரி இல்ல, Tamilnadu டை சொல்றேன் நான்.
இல்ல சார், இது ஆக்சுவலி உண்மையா இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு சார். என்னை பொறுத்தவரை என்ன ரீசன் அப்படின்னா, DMK பிடிச்சி DMK க்கு நிறைய பேர் ஓட்டு போடல, காங்கிரஸ் DMK சேர்ந்து இருக்கும் போது அது என்ன ஆயிடுதுன்னா அவங்களுக்கு பெரிய புஷ் கிடைக்குது. அந்த கூட்டணிக்கு ஒரு 5% to 6% ஓட்டு அதிகமா கிடைக்குது. இந்த 5 to 6% யாரு அப்படின்னா வந்து எனக்கு BJP வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவன் உள்ள இருக்கிறவன். இப்ப காங்கிரஸ் வெளில தனியா நின்றாங்க அப்படின்னா அது எப்படி மாறும் அப்படின்னா, பா நமக்கு காங்கிரஸ் இருக்குப்பா, அதாவது எனக்கு DMK, எனக்கு திராவிட கட்சிகள் பிடிக்காது, BJP யும் பிடிக்காது. இந்த ஆப்ஷன் வந்து ஒரு 7% 8% வந்து அந்த காங்கிரஸ் அப்படியே எடுத்துட்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதாவது காங்கிரஸ் நான் நினைக்கிறது ஒண்ணுதான் சார், ரெண்டு தேசிய கட்சியும் தனியா நின்னுங்க.
ரெண்டு தேசிய கட்சிகள் தனியா இருந்தாங்கன்னா இந்த திராவிட கட்சிகளின் ஆட்டமும் வந்து நிச்சயமா வந்து பாதிக்கப்படும் சார். இன்ஃபேக்ட் ஏன்னா ரெண்டு பேருமே மாஸ் லீடர்ஸ் கிடையாது. எடப்பாடியும் மாஸ் லீடர் கிடையாது, ஸ்டாலின் மாஸ் லீடர் இல்லாத பட்சத்துல இது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பட் அழகிரி இருக்கிறவங்களையும் ஒன்றும் பண்ண முடியாது சார். அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் அடிமைகளா தான் இருப்பாங்க. அது வழி சான்ஸே இல்லை, மாறவே மாறாது.
நான் கேள்விப்பட்டது என்னன்னா, ஒரு குயில் காதுல வந்து கூவிட்டு போயிருக்கு குசு குசுன்னு, எனது அருமை நண்பர் கார்த்தி சிதம்பரம் ஆப்போறாரு அப்படின்னு பிரசிடென்டா.
இல்ல ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகம். பட் இந்த தேர்தலில் நடக்காது சார். இவ்வளவு ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல தோத்ததுக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க.
அவர் தோற்றதுக்கு அப்புறம்
ஏன் அப்படின்னா வந்து இந்த 3 மாசத்துக்குள்ள பண்ணாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி அழகிரி எல்லாம் பேசி வச்சிருப்பாரு. இந்த என்னோட ஆள் இவங்கெல்லாம் சீட்டு கொடுங்க, நீங்க எவ்வளவு சீட்டு கொடுத்தாலும் ஓகே, அதெல்லாம் பேசி வச்சிருப்பாரு. இந்த நேரத்தில் எதுவும் டிஸ்டர்ப். பிளஸ் இந்தியா ஐஎன்டி அலையன்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இல்லை சார், ரொம்ப வீக்கா இருக்கு. Only in Tamilnadu it strong. அதையும் பிரேக் பண்ணிட்டு போறதுக்கு காங்கிரஸ் விரும்பாதுன்னு நான் நினைக்கிறேன் சார்.
பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். ஒரே ஒரு நேரத்துக்கு ரொம்ப நன்றி. In fact it was like discussion. நம்ம வந்து இன்டர்வியூ எடுத்த மாதிரி இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான் இருந்தது.
ஆமா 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 ஆமா.
ரொம்ப உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேச வேண்டியது இருக்கு சார், தேர்தல் வர நேரம் வந்து. Thank you very much.
Thank you. நமஸ்காரம்.